Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் யுகாதி அப்புறம் தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நல்லா சாஃப்டான பருப்பு போலியும் அது கூடவே பச்சை பயிறு சுழியமும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு ஸ்வீட்டுமே புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த பருப்பு போளி எவ்வளோ நேரம் ஆனாலும் மேலே இருக்கிற மாவு ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். பருப்பு போளி நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த பருப்பு போலியும் அது கூடவே பச்சை பயிறு சுழியமும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு போளி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். இப்போ இந்த பருப்பை 2-3 டைம் நல்லா கழுவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ பருப்பு நல்லா ஊறட்டும். அடுத்தது நம்ம போலிக்கு மேலே இருக்கிற மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி மேல் மாவுக்கு மைதா மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ மாவை இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை விட நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துடாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கோங்க. மாவுடைய பதம் நல்லா இணக்கமாக இருக்கணும். அப்போ தான் போலி வந்து 2-3 நாள் வச்சுருந்தாலும் மேலே இருக்கிற மாவு ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாகும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியது கிடையாது. போலி திரட்டுறதுக்கும் அதை சுட்டு எடுக்கிறதுக்கும் இந்த எண்ணெயவே நம்ம யூஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை நல்லா மூடி வச்சுடுங்க. மாவு 30 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்தது நம்ம போலி பண்ணுறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சைடில் கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வழிச்சிட்டு குக்கருக்கு மாற்றிடலாம்.
இது மாதிரி கடலைப்பருப்பை நம்ம ஊற வச்சுட்டு வேக வைக்கிற போது ஒரு 2லேருந்து 3 விசில்லையே நல்லா சாஃப்டாக வெந்துடும். உங்களுக்கு ஒரு வேளை ஊற வைக்க டைம் இல்லை, மறந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ கடலைப்பருப்பை குக்கருக்கு மாற்றிட்டு இது முக்கால்வாசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். ஏன்னா நம்ம ஒரு 2லேருந்து 3 விசில் மட்டும்தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 2 விசில் வேக விட்டுடுங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா சாஃப்டாக மலர்ந்து வெந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணியோட அளவுக்கும் பருப்பு வெந்து வர்றதுக்கும் அளவு சரியாக போயிடுச்சு. இப்போ இந்த பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கடியில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இதை ஒரு சலாடையில் கொட்டி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பருப்பில் தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கிற போது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்காதீங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கடலை பருப்பு அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா போதும். அப்போ தான் பூரணம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற 1 கப் கடலைப்பருப்புக்கு அதே கப்பில் 1.5 கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுகிட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிச்சுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீ ஃபில்டர் வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வடித்து உள்ளே சேர்த்துடுங்க. பாருங்கள், வெள்ளைப்பாகில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது. அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் சேர்த்து செய்கிற போது பருப்பு போளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற கடலைப்பருப்பு, தேங்காய், வெள்ளைப்பாகு இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு. பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பூரணமும் நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் லைட்டாக சுருண்டு வருது. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும், ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் போலி தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பூரணம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம போலி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த சைடில் மாவு அரை மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருட்டிட்டு நம்ம போலி தட்டிடலாம். ஸோ எப்பயுமே போலிக்கு மேலே இருக்கிற மாவு குறைவாக இருக்கணும், உள்ளே இருக்கிற பூரணம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மேல் மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாழையில் இல்லைன்னா இது மாதிரி ஆயில் கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உள்ளே வச்சு இது மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்சுருக்கிற பூரணத்தை சென்டரில் வச்சிடலாம். சென்டரில் வச்சுட்டு இந்த ஓரங்கள் இருக்கிற மாவை இது மாதிரி பொறுமையாக எடுத்து மடித்து விடுங்க, கொஞ்சம் கூட கேப் இல்லாமல். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவை கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்பப்போ தேவைப்பட்ட கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே திருப்பி வச்சு மெலிசாக தட்டிடலாம். போலி ரொம்பவே மெலிசாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே மொத்தமாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு தட்டுறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் பூரிக்கட்டை வச்சு கூட மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை தோசைக்கல்லை போட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் லைட்டாக சூடானதும் இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி விட்டுறலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம தட்டி வச்சிருக்கிற போலியை பொறுமையாக உள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற பூரணத்தை நம்ம ஆல்ரெடி நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால மேலே இருக்கிற மாவு மட்டும் லைட்டாக வெந்துச்சுன்னா போதும். இப்போ இதை ஒரு சைடு லைட்டாக கார் மாறினதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. இப்போ போலி ரெண்டு சைடும் நல்லா வெந்து லைட்டாக பொன்னிறமாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு கடாயில் நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் பயிர் கருகிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்படும். ஸோ ஒரு கப் பச்சை பயிரை நமக்கு கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவு இருக்குது. இதுலேயே நமக்கு மீடியம் சைஸில் 20லேருந்து 22 சுழியம் அளவுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சுழியம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இப்போ பச்சை பயிரை நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். குக்கருக்கு மாற்றிட்டு இப்போ இந்த பச்சை பயிரை 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை பயிரை நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதில் ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் பச்சை பயிருக்கு நீங்கள் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக மலர்ந்து வேகும். இப்போ கடாயடியை மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 5லேருந்து 6 விசில் வேக விட்டுருங்க. ஏன்னா நம்ம பச்சை பயிரை ஊற வைக்காமல் செய்கிறதுனால 5-6 விசில் விட்டிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் 6 விசில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குக்கர் 6 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இதை ஒரு சல்லடையில் கொட்டி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே மசிச்சு விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கிறதுனால நான் வடித்து எடுக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா இப்போ இதை ஒரு மத்தில் என்ன மேசர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ரொம்பவே நைஸாக மசிச்சிடக்கூடாது, கொஞ்சம் பருப்பு ஒன்றும் பாதி இருக்கிற மாதிரி மசிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சுழியம் சாப்பிட்ற போது இந்த பச்சை பயிர் வாயில் கடிப்பட்டு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மசிச்சாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ இதை ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ 1 கப் பச்சை பயிறு எடுத்திங்கன்னா அதே கப்பில் 1 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து அளவாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 1.5 கப் சேர்த்துடுங்க. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இதில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துடுங்க. தேங்காய் வந்து ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது. அதனோட ஈரப்பதம் போக நல்லா வறுபட்டுச்சுன்னா போதும். பாருங்கள், இப்போ தேங்காயுடைய ஈரப்பதம் போக நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது, அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. நீங்கள் ஒரு வேளை சுத்தமான வெல்லம் பயன்படுத்துனீங்கன்னா இது மாதிரி கரைச்சி வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு உள்ளே சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு.
பாருங்கள், இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதி வந்து ஓரளவுக்கு திக்காகி இருக்கு. இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரை உள்ளே சேர்த்துடலாம். இது மாதிரி பாகு நல்லா திக்கானதுக்கப்புறமா பச்சை பயிரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூரணம் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகும். இப்போ பச்சை பயிரை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பச்சை பயிரை வந்து வெள்ளைப்பாகோட நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி. பாருங்கள், இப்போ பச்சை பயிரோட வெள்ளைப்பாகு சேர்ந்து நல்லா திக்காகி இருக்கு. பாத்திரத்தில் ஒட்டாமல் ஓரளவுக்கு சுருண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ திரும்பவும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பூரணம் முன்னே இருந்ததை விட இப்போ நல்லா திக்காகி இருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஆறுனதுக்கு அப்புறமா நமக்கு இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பூரணம் நல்லா ஆறி கையில் ஒட்டாமல் வருது. இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் சுழியம் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு இந்த பூரணத்தை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் இதை நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது பூரணம் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லா பூரணத்தையுமே உருண்டை பிடிச்சி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இதுக்கு மேலே இருக்கிற மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மைதா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம். அதுலேயுமே ரொம்பவே நல்லா வரும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்குற போது நமக்கு ஸ்வீட்னஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நிறைய சேர்த்துடாதீங்க, மாவு வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சுன்னா தான் பூர்ணத்தில் நல்லா கோட் ஆகும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது பிரிஞ்சு போகாமலும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுத்தது நம்ம சுழியம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை மாவில் டிப் பண்ணி உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்காதீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சுழியம் உள்ளே போட்டதும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை பொறுமையாக அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ சுழியம் ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை பொறுமையாக அடுத்த சைடு திருப்பி போட்டுருங்க. நம்ம ஏற்கனவே பூரணத்தை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால இப்போ வந்து அதிக நேரம் எண்ணெயில் பொரியணும் அப்படிங்கிறது கிடையாது. மேலே இருக்கிற மாவு மட்டும் லைட்டாக கார் மாதிரி அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்குச்சுன்னா போதும். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும்.
பாருங்க, இப்போ சுழியம் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி மீத இருக்கிற எல்லா சுழியத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நல்லா சாஃப்டான பச்சை பயிறு சுழியமும் அது கூடவே பருப்பு போலியும் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.